சிறுதானியங்கள்லயே அதிகமா இரும்புச்சத்து இருக்கிறது லிட்டில் மில்லட்னு சொல்லப்படுற இந்த சாமையில தான். அனிமியா இருக்கிறவங்களுக்கும் பிரெக்னன்ட் லேடிஸ்க்கும் இது ரொம்பவே நல்லது. என்னோட கப்ல ரெண்டு கப் அளவுக்கு சாமையை எடுத்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். தானியத்துக்கு அப்படியே ஒரு ரெண்டு மடங்கு அளவுக்கு தண்ணியை ஒரு கனமான பாத்திரத்துல வச்சு கொதிக்க விட்டுறலாம். கூட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் சாமையை சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்துட்டதுனால இது சீக்கிரமே வெந்துடும், நல்லா மலர்ந்து வரும். நான் ஒன்றரை கப் அளவுக்கு சீனா கல்கண்டு சேர்த்திருக்கேன். நல்ல சீனா கல்கண்டு செய்யற ப்ராசஸ் வேற. ஆனா இப்போ நிறைய சீனா கல்கண்டு சுகர்ல இருந்து தான் செய்யறாங்க. நான் கலர் அட்ராக்டிவா இருக்கணுங்கிறதுக்காக பீட்ரூட் ஜூஸ் எடுத்து சேர்த்திருக்கேன். நான் ஒரு செவன்டி ஃபைவ் கிராம் அளவுக்கு நெய்யை அடி பிடிக்காம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டே வர்றேன். முக்கால்வாசி நெய் ஆட் பண்ணும் போதே அது நெய் குடிக்கிறது நிறுத்திடுச்சு. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் சேர்த்து இறக்கிற வேண்டியதுதான். நெய்யும் சர்க்கரையும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க.